செந்தில் ரொம்ப நல்லவர், ஆனால் கவுண்டமணி அப்படி கிடையாது, ஷூட்டிங்கில் மோசமான பேச்சு. இந்த மாதிரி நடிகை அனுஜா ரெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அது இணையத்தில் இப்போ பயங்கரமாக வைரலாகுது. நடிகை அனுஜா ரெட்டி பார்த்தீங்க அப்படின்னா சினிமா வாழ்க்கையில் தன்னோடு நடித்த நடிகர் நடிகைகள் குறித்து பல விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதில் நடிகர் செந்தில் குறித்தும் கவுண்டமணி குறித்தும் பேசியிருக்கிறாங்க. அப்போது கவுண்டமணி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்பவே திமிரா பேசுவார், அடுத்தவங்களை பற்றி ரொம்ப மோசமாக பேசுவார் அப்படிங்கிற மாதிரியாவும் பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாங்க. ஒரு சில நடிகைகள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தாலுமே ரசிகர்கள் மனசில் பதிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்க தான் நடிகை அனுஜா ரெட்டி. இவங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குத்து பாடல்களுக்கு டான்ஸ் ஆடி இருந்த நிலையில் அதுக்கப்புறமா நடிகர் செந்தில் கவுண்டமணி போன்ற நடிகர்களோட ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக இவங்க ஒரு பேட்டி ஒன்றில் கவுண்டமணி அண்ட் செந்தில் குறித்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து அனுஜா பேசும்போது, சினிமாவில் நான் அறிமுகமான புதுசில் முதல்ல கவர்ச்சியான பாடல்களுக்கு தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன இடைவெளி விட்டு குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தேன். நான் கவர்ச்சியான பாடல்களுக்கு டான்ஸ் ஆடுறது குறித்து எங்கள் வீட்டில் எதுவுமே சொல்லலை. காரணம், அவங்களுக்கு சினிமா பற்றி பெரிய அளவில் எதுவுமே தெரியாது. அதனால் அவங்க என்னுடைய நடிப்பை கண்டுக்கலை. அப்போது நான் எத்தனையோ படங்களில் நடிச்சிருந்தாலும் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு என்னுடைய அப்பா அம்மா வந்ததே கிடையாது. எப்போதும் என்னுடைய அக்கா தான் வருவாங்க. நான் கவுண்டமணி செந்தில் போன்ற நடிகர்களோட நடிச்சிருக்கேன். அதில் கவுண்டமணி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாரையுமே கிண்டல் பண்ணுறது போல் என்னையுமே ஆரம்பத்தில் அதிகமாக கிண்டல் பண்ணுவார். அவர் பொதுவாக எந்த நபர் பக்கத்தில் இல்லையோ அவரை பற்றி தான் அதிகமாக இன்னொருத்தருங்க கிட்ட பேசுவார். ஆனால் செந்தில் அப்படி கிடையாது. செந்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறவங்கள பற்றி மட்டும் தான் பேசுவார். அவங்கக்கிட்ட பாசமாக பேசுவார், அவ்வளோதான். ஆனால் கவுண்டமணிக்கு கொஞ்சம் அகம்பாவம் அதிகம். ஒரு கட்டத்தில் என்கிட்ட அதிகாரமாக பேசுறது போல் நானும் அவர்கிட்ட திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லாத ஒரு நடிகர் பற்றி கவுண்டமணி பேச எனக்கு கோபம் வந்துருச்சு. அதுக்கு அவர்கிட்ட நேரடியாகவே அப்போ நீங்கள் மட்டும் எப்படி அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, அவர் எல்லா நடிகர்களை பற்றியும் மட்டம் தட்டி தான் பேசுவார். தனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது போல் அவர் பேசுறது எனக்கு பிடிக்கல. அதனால் நான் அவருக்கு முகத்துக்கு நேராகவே அவரை திட்டிட்டேன். அதுக்கப்புறமா அவரோட நடிக்கிறதுமே எனக்கு நின்றுச்சு. ஆனாலும் அவர் நடிக்கிற படங்களில் நான் டான்ஸ் ஆடியிருக்கேன். அப்போ கூட அவர்கிட்ட நான் பேசவே இல்லை. அதுக்கப்புறமா சில வருடங்கள் கழித்து தான் வாசு இயக்குன உடன்பிறப்பே அப்படிங்கிற படத்தில் அவரோட நான் நடித்தேன். வாசு சார் படம் அப்படிங்கிறதுனால தான் அவரால் என்ன வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முடியலை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நடிகை அனுஜா ரெட்டி பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வந்துட்டு வைரலாகுது. ஸோ நடிகர் கவுண்டமணியா இப்படி அப்படிங்கிற மாதிரியா பல பேர் பார்த்தீங்கன்னா இப்போது பலவிதமான கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.